கிபி 1983 பாரிஸ் நகரம். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழு ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறது. உலகின் மிக முக்கியமான கலாச்சார இடங்களின் பட்டியலில் தமிழ்நாட்டின் 3 கோவில்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் இதில் அதிர்ச்சி என்னவென்றால், இந்த கோவில்கள் கட்டப்பட்டு ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் ஆகியிருந்தன. 1000 ஆண்டுகள் காற்றையும் மழையையும் போர்களையும் படையெடுப்புகளையும் எதிர்கொண்டு நின்ற இந்த கட்டிடங்கள் எப்படி உருவாயின? எந்த மனிதர்கள் இவற்றை கட்டினார்கள்? இன்று நாம் காணப்போகும் கதை வெறும் கல்லும் சுதையும் பற்றியது அல்ல. இது மனித மேதமையின் கதை. இது தமிழர்களின் பெருமை மிக்க வரலாற்றின் கதை. தமிழ்நாட்டில் தற்போது 4 இடங்கள் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. முதலாவது பெரிய கோவில்கள் என்று அழைக்கப்படும் 3 சோழர் கோவில்கள். இரண்டாவது மாமல்லபுரம் நினைவு நிழங்கள். மூன்றாவது நீலகிரி மலை ரயில். நான்காவது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் உள்ளிட்ட பல்லவர் கோவில்கள். 6 நூற்றாண்டுகள், 4 வம்சங்கள், 4 அதிசயங்கள். இதுதான் நமது பயணம். கிபி 630 பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் அரியணை ஏறுகிறார். வரலாறு அவரை மாமல்லன் என்று அழைக்கும். மாமல்லன் என்றால் மாபெரும் வீரன் என்று பொருள். ஆனால் அவரது உண்மையான வெற்றி போர்க்களத்தில் இல்லை, அது கலையின் களத்தில். மாமல்லபுரம் மாமல்லனின் நகரம். இன்று நாம் காணும் கடற்கரை கோவில், அர்ஜுனன் தபசு, பஞ்ச ரதங்கள் இவை அனைத்தும் 7ஆம் நூற்றாண்டில் உருவாகின. கிபி 1984ஆம் ஆண்டு யுனெஸ்கோ மாமல்லபுரத்தை உலக பாரம்பரிய இடமாக அறிவித்தது. ஆனால் ஏன், என்ன சிறப்பு இந்த இடத்தில்? முதல் காரணம், இவை பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவை. ஒரு பெரிய பாறையை எடுத்து அதிலிருந்து கோவில் முழுவதையும் செதுக்கினார்கள். கட்டவில்லை, செதுக்கினார்கள். இது மோனோலித்திக் கட்டிடக்கலை என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது காரணம், அர்ஜுனன் தபசு என்ற சிற்பம். இது உலகின் மிகப்பெரிய திறந்த வழி பாறை சிற்பம். 96 அடி நீளம், 43 அடி உயரம். இதில் மனிதர்கள், தேவர்கள், விலங்குகள், பறவைகள் மொத்தம் 100க்கும் மேற்பட்ட உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பஞ்சரதங்கள், 5 தேர்கள், ஒவ்வொன்றும் ஒரே பாறையிலிருந்து செதுக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு கட்டிடக்கலை பாணியை கொண்டது. திரௌபதி ரதம், அர்ஜுனன் ரதம், பீம ரதம், தர்மராஜ ரதம், சகாதேவ ரதம். இவை உண்மையில் ரதங்கள் அல்ல, கோவில்கள். ஆனால் ஒருபோதும் முடிக்கப்படவில்லை. ஏன்? வரலாற்று ஆசிரியர்கள் நம்புவது என்னவென்றால், இவை ஒரு பயிற்சி மையம் போன்றவை. இளம் சிற்பிகள் இங்கு வந்து பல்வேறு கட்டடக்கலை பாணிகளை கற்றுக்கொண்டார்கள். கடற்கரை கோவில் கிபி 700-728 இரண்டாம் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டது. இது உண்மையில் கட்டப்பட்ட கோவில், செதுக்கப்பட்டதல்ல. கிரானைட் கற்களால் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோவிலின் உண்மையான அதிசயம் வேறு. இது கடலுக்கு நேராக கிழக்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது. 1300 ஆண்டுகளாக கடல் அலைகள் தாக்கியும் இது நிற்கிறது. எப்படி? ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தது என்னவென்றால், பல்லவர்கள் கோவிலை சுற்றி மணல் திட்டுகளை உருவாக்கினார்கள். இது அலைகளின் வேகத்தை குறைத்தது. இது 1300 ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட கடல் பாதுகாப்பு பொறியியல். மாமல்லபுரம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? இயற்கையுடன் சேர்ந்து வாழ முடியும் என்பதை, பாறையிலிருந்து கலை படைக்க முடியும் என்பதை, கடலுக்கு முன்னால் நின்று எதிர்கொள்ள முடியும் என்பதை.
காஞ்சிபுரம் தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களில் ஒன்று. 1000 கோவில்களின் நகரம். கிபி 2023 யுனெஸ்கோ காஞ்சிபுரம் மற்றும் மாமல்லபுரத்தில் உள்ள பல்லவர் கால கோவில்களின் குழுவை புதிய உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கிறது. இதில் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் மிக முக்கியமானது. கிபி 700 இரண்டாம் ராஜசிம்ம பல்லவன் இந்த கோவிலை கட்டுகிறார். இது காஞ்சியில் கட்டப்பட்ட முதல் கட்டுமான கோவில். இதற்கு முன் பல்லவர்கள் பாறையில் செதுக்கினார்கள். இப்போது அவர்கள் கட்டுகிறார்கள். சுவர்களில் சிவன் கதைகள். 58 சிறிய கோவில்கள் பிரதான கோவிலை சுற்றி. இது ஒரு கோவில் வளாகம், டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் கான்செப்டின் தொடக்கம். பல்லவர்கள் ஆரம்பித்த கட்டடக்கலை மரபை சோழர்கள் தொடர்ந்தார்கள். சோழர்களின் பெரிய கோவில்கள் உண்மையில் பல்லவர்களின் பரிசோதனைகளின் உச்சம். கிபி 1003 சோழ சாம்ராஜ்யம் தனது உச்சத்தில் இருக்கிறது. ராஜராஜ சோழன், முதலாம் ராஜராஜன், தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பகுதியை ஆட்சி செய்கிறார். இலங்கை, மாலத்தீவு, கேரளா அனைத்தும் அவரது கட்டுப்பாட்டில். அவர் ஒரு முடிவெடுக்கிறார். அவரது வெற்றியின் நினைவாக அவரது கடவுளான சிவனுக்காக உலகின் மிகப்பெரிய கோவிலை கட்ட வேண்டும். தஞ்சாவூர் சோழர்களின் தலைநகரம். இங்குதான் அந்த அற்புதம் எழும்பும். கிபி 1010 7 ஆண்டுகளில் கோவில் முடிக்கப்படுகிறது. பிரகதீஸ்வரர் கோவில், பெரிய கோவில். இன்று நாம் பார்க்கும் கோவில் 1016 ஆண்டுகள் பழமையானது. விமானம், கோவிலின் கோபுரம் 216 அடி உயரம். கிபி 11ஆம் நூற்றாண்டில் இது உலகின் மிக உயரமான கட்டிடங்களில் ஒன்று. 800 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டப்படும் வரை இது தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான கட்டிடமாக இருந்தது. ஆனால் அதிசயம் உயரத்தில் மட்டுமல்ல, உச்சியில் உள்ள கலசம், குடம் 81 டன் எடை, ஒரே கிரானைட் கல்லிலிருந்து செய்யப்பட்டது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு 216 அடி உயரத்திற்கு 81 டன் கல்லை எப்படி கொண்டு சென்றார்கள்? வரலாற்று ஆசிரியர்கள் நம்புவது என்னவென்றால், கோவிலிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மண் சாய்வு பாதை அமைக்கப்பட்டது. யானைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆட்கள் இந்த கல்லை மெதுவாக இழுத்துச் சென்றார்கள். பின்னர் அந்த சாய்வு பாதையை அகற்றினார்கள். இன்று அதற்கு எந்த சான்றும் இல்லை. கோவிலின் சுவர்களில் தமிழிலும் கல்வெட்டுகள். மொத்தம் ஏறக்குறைய 100 கல்வெட்டுகள். இவை நமக்கு என்ன சொல்கின்றன? ராஜராஜன் இந்த கோவிலுக்கு 400 நடன கலைஞர்கள், பல பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் நியமித்தார். கோவிலின் தினசரி செலவுகளுக்காக 600 கிராமங்களின் வருவாய் ஒதுக்கப்பட்டது. இது வெறும் கோவில் அல்ல, இது ஒரு கலாச்சார மையம். கோவிலின் முன் நந்தி சிலை, 16 அடி நீளம், 13 அடி உயரம், ஒரே கிரானைட் கல்லிலிருந்து செதுக்கப்பட்டது. எடை 25 டன். இது இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நந்தி சிலை. கோவிலின் உள்ளே சுவர் ஓவியங்கள், 1000 ஆண்டுகள் பழமையான ஓவியங்கள், சிவன், பார்வதி, நடராஜர் அனைத்தும் தெளிவாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. எப்படி? நாயக்கர் காலத்தில் 16ஆம் நூற்றாண்டில் இந்த ஓவியங்களின் மேல் புதிய ஓவியங்கள் வரையப்பட்டன. 1930களில் தொல்லியல் துறை இந்த மேலடுக்கை அகற்றிய போது கீழே சோழர் கால ஓவியங்கள் அப்படியே இருந்தன. மேலடுக்கு அவற்றை பாதுகாத்திருந்தது.
கிபி 1987 யுனெஸ்கோ இந்த கோவிலை உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கிறது. காரணங்கள்: 1. கட்டடக்கலை மேதைமை. 2. பொறியியல் திறமை. 3. கலை நேர்த்தி. 4. 1000 ஆண்டுகள் நிலைத்திருக்கும் வலிமை. ஆனால் மிக முக்கியமான காரணம், இது தமிழர்களின் பொற்காலத்தின் சான்று. கிபி 1025 RajaRajaChola இறந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவரது மகன் ராஜேந்திர சோழன் முதலாம் ராஜேந்திரன் ஆட்சியில் இருக்கிறார். ராஜேந்திரன் ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறார். தென்னிந்தியாவில் மட்டும் திருப்தியடையக்கூடாது, வடக்கே செல்ல வேண்டும், கங்கை நதி வரை செல்ல வேண்டும். கிபி 1019 முதல் 1022 வரை நீடித்த ஒரு பெரும் படையெடுப்பு. சோழப்படைகள் வங்காளம் வரை சென்றன, கங்கை நதியை அடைந்தன. வெற்றி. ராஜேந்திரன் திரும்பி வரும்போது கங்கை நீரை குடங்களில் கொண்டு வருகிறார். அவர் ஒரு புதிய தலைநகரை நிர்மாணிக்க முடிவு செய்கிறார். அந்த நகரின் பெயர் GangaikondaCholapuram, கங்கையை வென்ற சோழன் நகரம். கிபி 1035 புதிய கோவில் முடிக்கப்படுகிறது. தஞ்சையை போலவே, ஆனால் சில மாற்றங்களுடன். விமானம் 182 அடி உயரம், தஞ்சையை விட சற்று குறைவு, ஆனால் அழகில் குறையவில்லை. இந்த கோவிலின் தனித்துவம் என்ன? விமானத்தின் வளைவு. தஞ்சை கோவில் விமானம் நேராக உயர்கிறது, ஆனால் GangaikondaCholapuram விமானம் வளைவாக உயர்கிறது. இது ஒரு புதிய கட்டடக்கலை பரிசோதனை. கோவிலின் முன் சிங்க சிற்பங்கள். இவை சோழர் கலையின் சிறந்த உதாரணங்கள். ஒவ்வொரு சிங்கமும் வித்தியாசமான நிலையில் செதுக்கப்பட்டுள்ளது. GangaikondaCholapuram குறுகிய காலம் மட்டுமே தலைநகராக இருந்தது. ராஜேந்திரனின் மரணத்திற்கு பிறகு சோழர்கள் மீண்டும் தஞ்சைக்கு திரும்பினார்கள். நகரம் கைவிடப்பட்டது. கோவில் மட்டும் நின்றது. இன்று இது ஒரு அமைதியான கிராமத்தில் உள்ளது. பார்வையாளர்கள் குறைவு, ஆனால் அதன் வரலாற்று முக்கியத்துவம் அளப்பரியது. கிபி 1987 தஞ்சை கோவிலுடன் சேர்த்து யுனெஸ்கோ இதையும் உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கிறது. கிபி 1146 சோழ சாம்ராஜ்யம் மெதுவாக பலவீனமடைந்து வருகிறது. ஆனால் கலை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இராஜராஜ சோழன் இரண்டாம் ராஜராஜன் ஆட்சி செய்கிறார். அவர் தாராசுரத்தில் ஒரு கோவிலை கட்ட முடிவு செய்கிறார். ஐராவதேஸ்வரர் கோவில். இந்த கோவில் தஞ்சை அல்லது GangaikondaCholapuram போல் பெரியதல்ல, ஆனால் சிற்ப நேர்த்தியில் இவை இரண்டையும் விஞ்சுகிறது. கோவிலின் முன் கல் தேர், சக்கரங்கள் சுழலும், குதிரைகள் அசையும் தோற்றம். இது வெறும் சிற்பமல்ல, இது பொறியியல் அதிசயம். கோவிலின் படிகள் சங்கீத படிகள். ஒவ்வொரு படியை தட்டினாலும் வெவ்வேறு இசை ஒலி வரும். 900 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இது சாத்தியமானது? சிற்பிகள் கல்லின் தடிமனை மாற்றினார்கள். வெவ்வேறு தடிமன், வெவ்வேறு ஒலி அதிர்வு. இது ஒலியியல் பற்றிய ஆழமான புரிதல். சுவர்களில் நுட்பமான சிற்பங்கள். நடராஜர், சிவன், விஷ்ணு, தேவதைகள். ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்கிறது. ஒவ்வொரு சிற்பமும் கற்பனையை தாண்டிய நேர்த்தி. கிபி 2004 7 பத்தாண்டுகளுக்கு பிறகு யுனெஸ்கோ இந்த கோவிலையும் உலக பாரம்பரிய இடங்களின் பட்டியலில் சேர்க்கிறது. இப்போது 3 சோழர் கோவில்களும் ஒரே குழுவாக அங்கீகரிக்கப்படுகின்றன. The Great Living CholaTemples.
ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்கின்றனர். மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஆளுநர் வேலிங்டன். கோடை வெப்பத்திலிருந்து தப்பிக்க மலைப்பகுதி தேவை. நீலகிரி மலை, ஊட்டி தேர்வு செய்யப்படுகிறது. ஆனால் பிரச்சனை, எப்படி அங்கு செல்வது? குதிரை வண்டியில் 6 மணி நேரம் ஆகும். ரயில் பாதை வேண்டும். பிரிட்டிஷ், சுவிஸ் பொறியாளர்கள் ஒரு திட்டத்தை முன்மொழிகின்றனர். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி வரை ரயில் பாதை. தூரம் 46 கிலோமீட்டர். ஆனால் உயர்வு 326 மீட்டரிலிருந்து 2203 மீட்டர் வரை. பாதை முடிக்கப்படுகிறது. 17 ஆண்டுகள் உழைப்பு, 208 வளைவுகள், 16 சுரங்கங்கள், 250க்கும் மேற்பட்ட பாலங்கள். இந்த ரயில் பாதையின் தனித்துவம் என்ன? ABT அமைப்பு, apt rack and pinion system. இது உலகில் சில இடங்களில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ரயில் பாதையின் மையத்தில் பற்களுடன் கூடிய ரயில். ரயிலின் கீழ் சக்கரங்கள் இந்த பற்களில் பிடித்துக் கொண்டு ஏறுகின்றன. கிபி 2005 யுனெஸ்கோ இதை உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கிறது. இது தமிழ்நாட்டில் கோவில்கள் அல்லாத முதல் உலக பாரம்பரிய இடம். இன்று நீலகிரி மலை ரயில் 116 ஆண்டுகள் பழமையானது. இன்னும் இயங்குகிறது. இன்னும் பயணிகளை ஏற்றிச் செல்கிறது. 4 உலக பாரம்பரிய இடங்கள். ஆனால் உண்மையில் நாம் எவ்வளவு இழந்தோம் தெரியுமா? மாமல்லபுரம் கடற்கரை கோவில். இது உண்மையில் ஒன்றல்ல. தொல்லியல் ஆராய்ச்சி கூறுவது என்னவென்றால், கடலில் மேலும் 6 கோவில்கள் இருந்தன. 7 கோவில்கள். 2004 சுனாமியின் போது சில நொடிகளுக்கு கடல் பின்வாங்கிய போது மக்கள் கீழே கட்டமைப்புகளை பார்த்தார்கள். அவை மீண்டும் மறைந்தன. 6 கோவில்களின் கதை இன்னும் கடலுக்குள் புதைந்து கிடக்கிறது. GangaikondaCholapuram. இது ஒரு முழு நகரமாக இருந்தது. அரண்மனை, தெருக்கள், வீடுகள். இன்று கோவில் மட்டும் எஞ்சியுள்ளது. மீதம் எல்லாம் மண்ணில் மறைந்தது. ஆனால் இந்த இழப்புகளுக்கு மத்தியில் ஒரு அதிசயம் நடந்தது. 1000 ஆண்டுகள், படையெடுப்புகள், பூகம்பங்கள், கடலலைகள் எதையும் தாண்டி சில கோவில்கள் எஞ்சின. அவை மௌனமாக நின்று நமக்கு ஒரு செய்தி சொல்கின்றன. அந்த செய்தி என்ன? கிபி 1010 தஞ்சை கோவிலை கட்டும் ஒரு சிற்பி. அவருக்கு தெரியும் இந்த கோவில் 100 ஆண்டுகள் நிற்கும் என்று. ஆனால் அவருக்கு தெரியாது 1000 ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் முழுவதிலிருந்து மக்கள் இதை பார்க்க வருவார்கள் என்று. அவர் தனது சிறந்ததை கொடுத்தார். ஏன்? எதிர்காலத்தை நினைத்து, நம்மை நினைத்து. இன்று நாம் என்ன செய்கிறோம்? எதிர்காலத்திற்காக என்ன விட்டுச் செல்கிறோம்? தஞ்சை கோவிலின் சுவர்கள் மெதுவாக அரிக்கப்படுகின்றன. காரணம் காற்று மாசு. மாமல்லபுரம் சிற்பங்கள் மங்குகின்றன. காரணம் உப்பு காற்று மற்றும் அதிக சுற்றுலா பயணிகள். நீலகிரி ரயில் பழுதடைந்த இயந்திரங்கள். காரணம் போதிய பராமரிப்பு இல்லாமை. யுனெஸ்கோ இடங்களை அறிவிக்கிறது. ஆனால் பாதுகாப்பது நம் பொறுப்பு. நாம் செய்கிறோமா? ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. தொல்லியல் துறை, சர்வதேச நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் அனைவரும் இந்த பாரம்பரியத்தை பாதுகாக்க உழைக்கிறார்கள். மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை சுற்றி புதிய பாதுகாப்பு சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. தஞ்சை கோவிலில் லேசர் சுத்தம் செய்யப்படுகிறது, சிற்பங்களை சேதப்படுத்தாமல் அழுக்கை நீக்க. இன்று ஒரு குழந்தை தஞ்சை கோவிலுக்குள் நுழைகிறது, 216 அடி உயரத்தை பார்க்கிறது, கேள்வி கேட்கிறது, இது எப்படி கட்டப்பட்டது? அதுதான் நம் பாரம்பரியத்தின் உண்மையான வெற்றி. கேள்விகள் எழுப்புவது, கனவு காண தூண்டுவது, சாத்தியமற்றது சாத்தியம் என்று நம்ப வைப்பது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜன் ஒரு கனவு கண்டான். கற்களால் வானத்தை தொடும் கனவு. அந்த கனவு இன்று நமக்கு முன் நிற்கிறது.
இன்று நாம் என்ன கனவு காண்கிறோம்? 1000 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன எஞ்சும்? இதுதான் இந்த உலக பாரம்பரிய இடங்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடம். கட்டுவது கடினம், ஆனால் நிலைப்பது அதைவிட கடினம். நிலைக்க வேண்டுமானால் தரம் வேண்டும். தரம் வேண்டுமானால் அர்ப்பணிப்பு வேண்டும். அர்ப்பணிப்பு வேண்டுமானால் எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கை வேண்டும். நான்கு இடங்கள், பல நூற்றாண்டுகள், ஒரே செய்தி: நாம் எஞ்சியவை அல்ல, நாம் விட்டுச் செல்பவை.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.